இதோ பாவேந்தர் பாரதிதாசனின் காவடிச் சிந்து. காலுக்கு புன்னை இலை போலும் செருப்பணிந்து கையில் விரித்த குடை தூக்கி நல்ல கல்விக் கழகம் அதை நோக்கி காய்ச்சும் பாலுக்கு நிகர்மொழி பாவை நீ செல்லுவதை பார்க்கும் இன்பமும் தானடி பாக்கி. இப்படித்தான் உங்களது மாவட்ட ஆட்சியரின் தாய் அந்த கனவினை கண்டதனால் தான் இன்று தேனி மாவட்டத்தின் ஆட்சி நிர்வாகத்தை திறம்பட செய்து கொண்டு நம் முன் வீற்றிருக்கின்றார். நிச்சயமாக அந்த பெண் குழந்தை தாலாட்டை நமது ஆட்சியருக்காக நான் இங்கு உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன்.
காலுக்கு புன்னை இலை போலும் செருப்பணிந்து கையில் விரித்த குடை தூக்கி, காலுக்கு புன்னை இலை போலும் செருப்பணிந்து கையில் விரித்த குடை தூக்கி, காலுக்கு புன்னை இலை போலும் செருப்பணிந்து கையில் விரித்த குடை தூக்கி, காலுக்கு புன்னை இலை போலும் செருப்பணிந்து கையில் விரித்த குடை தூக்கி, நல்ல கல்வி கழகம் அதை நோக்கி, காய்ச்சும் பாலுக்கு நிகர் மொழி பாவை நீ செல்லுவதை பார்க்கும் இன்பம் தானடி பாக்கி. காய்ச்சும் பாலுக்கு நிகர் மொழி பாவை நீ செல்லுவதை பார்க்கும் இன்பம் தானடி பாக்கி. காலுக்கு புன்னை இலை போலும் செருப்பணிந்து கையில் விரித்த குடை தூக்கி, நல்ல கல்வி கழகம் அதை நோக்கி, காய்ச்சும் பாலுக்கு நிகர் மொழி பாவை நீ செல்லுவதை பார்க்கும் இன்பம் தானடி பாக்கி, பார்க்கும் இன்பம் தானடி பாக்கி.
மேலுக்கு சட்டையிட்டு மெல்லிய சிற்றாடை கட்டி வீட்டி நின்று காட்டு மயில் போலே. மேலுக்கு சட்டையிட்டு மெல்லிய சிற்றாடை கட்டி வீட்டி நின்று ஆட்ட மயில் போலே. கையின் மேல் சுவடியோடு தெரு மேலே கூர்வேலுக்கு நிகர் விழி மெல்லி செல்வதை காண வேண்டுமே பெற்றவள் கண்ணாலே. கூர்வேலுக்கு நிகர் விழி மெல்லி செல்வதை காண வேண்டுமே பெற்றவள் கண்ணாலே. வேண்டுமே பெற்றவள் கண்ணாலே. மேலுக்கு சட்டையிட்டு மெல்லிய சிற்றாடை கட்டி வீட்டி நின்று ஆட்டு மயில் போலே. கையின் மேல் சுவடியோடு தெரு மேலே கூர்வேலுக்கு நிகர் விழி மெல்லி செல்வதை காண வேண்டுமே பெற்றவள் கண்ணாலே. வேண்டுமே பெற்றவள் கண்ணாலே. ஓவியம் கற்றாள் உன் மகள் காவியம் கற்றாள் எனவே ஊரார் உந்தனை மெச்சும் போது. ஓவியம் கற்றாள் உன் மகள் காவியம் கற்றாள் எனவே ஊரார் உந்தனை மெச்சும் போது. கண்ணே உவகைதான் தாங்குமோ என் காது. நீ பாயெழுதும் திறத்தால் ஊரமைதி கொண்டதென்று பாரோர் புகழ்வதென்னால் போது. நீ ஓர் பாயெழுதும் திறத்தால் ஊரமைதி கொண்டதென்று பாரோர் புகழ்வதென்னால் போது. பாரோர் புகழ்வதென்னால் போது. ஓவியம் கற்றாள் உன் மகள் காவியம் கற்றாள் எனவே ஊரார் உந்தனை மெச்சும் போது. கண்ணே உவகைதான் தாங்குமோ என் காது. நீ ஓர் பாயெழுதும் திறத்தால் ஊரமைதி கொண்டதென்று பாரோர் புகழ்வதென்னால் போது. பாரோர் புகழ்வதென்னால் போது. மாவடு நிகர்விழி சின்னஞ்சிறுமியனி எனும் பருவம் கொண்டு மாவடு நிகர் விழி சின்னஞ்சிறுமியனி மங்கை எனும் பருவம் கொண்டு. மாவடு நிகர் விழி சின்னஞ்சிறுமியனி மங்கை எனும் பருவம் கொண்டு. மாவடு நிகர் விழி சின்னஞ்சிறுமியனி மங்கை எனும் பருவம். மாவடு நிகர்விழி சின்னஞ்சிறுமியனி மங்கை எனும் பருவம் கொண்டு. மாவடு நிகர்விழி சின்னஞ்சிறுமியனி மங்கை எனும் பருவம் கொண்டு. காதல் வாழ்வினுக்கோர் மாப்பிள்ளையை கண்டு காட்டி தேவை இவன் எனவே செப்பும் மொழி எனக்கு தீங்கனி தித்திக்கும் கற்கண்டு. காட்டி தேவை இவன் எனவே செப்பும் மொழி எனக்கு தீங்கனி தித்திக்கும் கற்கண்டு. தீங்கனி தித்திக்கும் கற்கண்டு. மாவடு நிகர்விழி சின்னஞ்சிறுமியனி மங்கை எனும் பருவம் கொண்டு. காதல் வாழ்வினுக்கோர் மாப்பிள்ளையை கண்டு காட்டி தேவை இவன் எனவே செப்பும் மொழி எனக்கு தீங்கனி தித்திக்கும் கற்கண்டு. தீங்கனி தித்திக்கும் கற்கண்டு. பூவும் நறுமணமும் ஆவியும் உடலும் போல் பொன்னே உன் நண்பனோடு சேர்ந்து. பூவும் நறுமணமும் ஆவியும் உடலும் போல் பொன்னே உன் நண்பனோடு சேர்ந்து. சிறு புன்மையும் இல்லாமல் அறம் சார்ந்து பூங்காவில் உலவுவது காண கிடைத்திடுமோ கண்ணே சொல்லடி அன்பு கூர்ந்து. பூங்காவில் உலவுவது காண இடுமோ கண்ணே சொல்லடி அன்பு கூர்ந்து, கண்ணே சொல்லடி அன்பு கூர்ந்து. பூவும் நறுமணமும் ஆவியும் உடலும் போல் பொன்னே உன் நண்பனோடு சேர்ந்து, சிறு புண்மணியும் இல்லாமல் அறம் சார்ந்து பூங்காவில் உலவுவது காண கிடைத்திடுமோ கண்ணே சொல்லடி அன்பு கூர்ந்து, கண்ணே சொல்லடி அன்பு கூர்ந்து. சேவல் என நிமிர்ந்து சிறுத்தை என பகையை சீரும் குழந்தைகளை பெற்றே. சேவல் என நிமிர்ந்து சிறுத்தை என பகையை சீரும் குழந்தைகளை பெற்றே. நீ செல்வம் பலவும் மிக உற்றே, நல்ல காவல் இருந்து வளம் தாவும் திராவிடத்தை காப்பதும் காண வேண்டும் சற்றே. காவல் இருந்து வளம் தாவும் திராவிடத்தை காப்பதும் காண வேண்டும் சற்றே. திராவிடத்தை காப்பதும் காண வேண்டும் சற்றே. திராவிடத்தை காப்பதும் காண வேண்டும் சற்றே. சேவல் என நிமிர்ந்து சிறுத்தை என பகையை சீரும் குழந்தைகளை பெற்றே. நீ செல்வம் பலவும் மிக உற்றே, நல்ல காவல் இருந்து வளம் தாவும் திராவிடத்தை காப்பதும் காண வேண்டும் சற்றே. நல்ல காவல் இருந்து வளம் தாவும் திராவிடத்தை காப்பதும் காண வேண்டும் சற்றே. திராவிடத்தை காப்பதும் காண வேண்டும் சற்றே. திராவிடத்தை காப்பதும் காண வேண்டும் சற்றே. காலுக்குப் புன்னை இலை போலும் செருப்பணிந்து கையில் விரித்த குடை தூக்கி, நல்ல கல்வி கழகம் அதை நோக்கி, காய்ச்சும் பாலுக்கு நிகர் மொழி பாவை நீ செல்லுவதை பார்க்கும் இன்பம் தானடி பாக்கி. காய்ச்சும் பாலுக்கு நிகர் மொழி பாவை நீ செல்லுவதை பார்க்கும் இன்பம் தானடி பாக்கி. நீ செல்லுவதை பார்க்கும் இன்பம் தானடி பாக்கி. நீ செல்லுவதை பார்க்கும் இன்பம் தானடி பாக்கி. பார்க்கும் இன்பம் தானடி பாக்கி. பார்க்கும் இன்பம் தானடி பாக்கி. நீ செல்லுவதை பார்க்கும் இன்பம் தானடி பாக்கி. பார்க்கும் இன்பம் தானடி வாழ்க்கை பார்க்கும் இன்பம் தான் அழகாய், பார்க்கும் இன்பம் தான் அழகாக்கி.
இந்த பாடல்களுக்கெல்லாம் நீங்க கைத்தட்டி என்னை ஆதரிச்சா மாத்திரம் போதாது, இந்த கிடங்குக்குள்ளதான் தவறாது சொல்வது உண்டு. தமிழின் நாகரிகம், தமிழரின் நாகரிகம் ஒவ்வொரு காலகட்டங்களையும் கடந்த பொழுது நாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற மரபினை போற்றி வளர்ப்பவர்கள் அல்லவா? அதனால் எந்த மொழியாக இருந்தால் எந்த மதமாக இருந்தால் என்ன, எந்த இனமாக இருந்தால் என்ன என்று நாம் ஒவ்வொருவரையும் ஆதரித்து தழுவி அவர்களது மொழி, பண்பாடு, வழக்கங்களையும் கூட நாம் ஈர்த்து கொண்டும் தமிழ் விடாது பயணித்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது தமிழின் தொன்மையை நாம் அறிந்து கொள்ள விரும்பும் பொழுது எத்தனையோ மூடப்பழக்கங்கள் கூட நம்மை வந்து குழுமி இருக்கின்றது. நான் வேடிக்கையாக சொல்லுவது உண்டு, ஒவ்வொரு மேடைகளிலும் இதை சொல்லுவது உண்டு. நாம் இன்று சாதகம் பார்க்க வேண்டும், எனக்கு நாளைக்கு நாள் எப்படி இருக்கும், நேற்று நடந்தது ஏன் நடந்தது, நாளை எப்படி இருக்கும், இன்று ஏன் இப்படி நடக்கின்றது என்று நாம் ஒவ்வொரு சோசியக்காரனையாக தேடி அலைந்து கொண்டிருப்போம். இனிமேல் அப்படி செய்யாதீர்கள். உங்களுக்கு அருமையான ஒரு சோசியனை நான் அறிமுகப்படுத்துகின்றேன், ஒரு அருமையான சாதகக்காரனை உங்களுக்கு நான் சுட்டி காட்டுகின்றேன். நிச்சயமாக பெரும்பாலான 99 விழுக்காடு தமிழர்களின் இல்லத்தில் அவன் நிச்சயமாக வீற்றிருப்பான், அதில் சந்தேகமே இருக்க முடியாது. அந்த ஒரு விழுக்காட்டு மனிதர்களும் கூட இன்று அந்த சோசியனை உங்களது வீட்டிற்கு இந்த புத்தக காட்சியிலிருந்து அழைத்து சென்று விடுங்கள். வேறு யாரும் இல்லை, அவன் திருவள்ளுவன் தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா? நம் தென் தமிழ்நாட்டில் தான் சாதகம் பார்க்க வள்ளுவனிடம் போக வேண்டும் என்ற ஒரு கூற்று இருக்கின்றது. எத்தனை பேருக்கு அந்த பழம் வார்த்தை நினைவில் இருக்கின்றது என்று எனக்கு தெரியாது. சாதகம் பார்க்க வள்ளுவன் எனும் பொழுது கொஞ்சமாவது நாம் சிந்தித்திருக்க வேண்டாமா? நான் சிந்தித்தேன், ஏன் திருவள்ளுவனின் பாதி பெயரை வள்ளுவனிடம் போய் சாதகம் பார்க்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள் என்று யோசித்த பொழுது எனது சிற்றறிவிற்கு எட்டியது என்னவென்றால், ஓ, முப்பாலையும் நமக்கு சொன்னவன் அல்லவா, முப்பாலில் உலக நீதியை புகட்டியவன் நமது ஒரு நாள் வாழ்க்கைக்கான நீதியையா சொல்லாமல் போயிருப்பான். அப்படி இருக்கும் பொழுது அந்த வள்ளுவன் தான் எனது வாழ்க்கையை நிர்மாணிக்க வேண்டும் என்று கூறி திருக்குறள் புத்தகத்தில் நிச்சயமாக இங்கு இருந்திருக்க முடியும். ஏடெடுக்கும் என்ற ஒரு வழக்கம் கூட நம் இல்லங்களில் இருந்ததை எத்தனை பேர் அறிவார்கள்.
நிச்சயமாக இன்று நாள் எப்படி இருக்கும், நாளை எப்படி இருக்கும், அந்த வேலையை செய்யலாமா என்று நம் வீட்டில் இருக்கும் பழம் ஏட்டுச்சுவடிகளை எடுத்து வைத்துக்கொண்டு அதில் தொங்கும் ஒரு நூலை கோர்த்து இழுத்து அந்த பக்கத்தை புரட்டி அது நமது சாதகமாக நாம் நினைத்து கொண்டு சென்றதை நிச்சயமாக உங்களது நினைவுகளில் இருக்கும் என்றே நான் நினைக்கின்றேன். இனிமேல் இப்படி செய்து பாருங்கள். திருக்குறளின் தொகுப்பை வாங்கிக் கொள்ளுங்கள், வீட்டிற்கு சென்று விடுங்கள். அதனை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறளாக எந்த பக்கங்களில் வந்து வருகின்றதோ அந்த பக்கங்களை படியுங்கள். அல்லது இன்று ஏதோ ஒரு முடிவெடுக்க வேண்டும், அல்லது நாளை எப்படி இருக்கும் என்று யோசிக்க வேண்டும் என்றால் கண்ணை மூடிக்கொண்டு வள்ளுவனே போற்றி, திருக்குறளே குறள், தமிழ் அமுதமான திருக்குறளே துணை என்று மூன்று முறை ஓதிவிட்டு அந்த நூலை உங்களுக்கு தோன்றிய பக்கத்திற்குள் கொடுத்து இழுத்து அந்த பக்கத்தை திறந்து பாருங்கள். உங்களின் சாதகம் அதில் இருக்கும். அன்றைய குறள் உங்களுக்கான குறளாக ஒலிக்கும். நிச்சயமாக அப்படி தொகுப்பீர்கள் என்றால் நம் குறளின் மாண்பும் புரியும், அந்த வள்ளுவன் என்பதன் பொருளும் புரியும். இப்பொழுது என் மனதிற்கு ஒவ்வொரு பாடகராக இன்று இறைப்பாடலாக தமிழ்த்தாயை வாழ்த்தியது தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள் இயற்றிய பாடல், அடுத்தது மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் பாடல், அடுத்தது நாமக்கல் வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்களது பாடல், அதன் பிறகு பாவேந்தர் பாரதிதாசனின் பாடல், கவிஞர் தாரா பாரதியின் கவிதை என்று தொகுத்து கொண்டே வந்தோம். நம்